அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறேன்னா, உங்க வாழ்க்கையில வரக்கூடிய நவ பஞ்சம யோகம் பத்தி இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க. வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வேண்டிக்கிட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்குங்க. உங்க வாழ்க்கையில கெட்டதுங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. ஏன்னா முருகர் உங்க கூடவே தான் இருக்கார். அதனால கஷ்டத்தை கொடுத்தாலும் அதை தாங்கக்கூடிய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அவர் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே தாங்க இருப்பாங்க. வேத ஜோதிடப்படி கிரகங்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடம் மாறிட்டு போய்கிட்டே இருக்காங்க. இதனால சுபயோகம் ராஜயோகம் எல்லாம் ஏற்படுதுங்க. இதனால நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நிழல் கிரகமா இருக்கக்கூடிய ராகு பகவான் என்ன பண்றாருன்னா, மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு நுழையிறாருங்க. இந்த நேரத்துல குரு பகவான் என்ன பண்றாருன்னா, மிதுனம் ராசிக்கு நுழையிறாருங்க. இந்த ராகு குருவோட நிலையால தாங்க நவ பஞ்சம யோகம் ஏற்படுது. இந்த யோகத்தினால உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே அடியோட காணாம போக போகுது. துன்பங்கள் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை. இன்பமெல்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஒரு ராசிக்காரங்க நல்லா இருக்கணும்னா என்ன ஸ்ட்ராங்கா இருக்கணும் தெரியுங்களா? அந்த ராசியோட அதிபதி ஸ்ட்ராங்கா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ராசிக்காரங்களுக்கு கவலைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. அவங்களோட வாழ்க்கை அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கும். துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையானவங்க, நேர்மையானவங்க, நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னோட வாழ்க்கையில 1000 கஷ்டம் வந்தாலும் தன்னை சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கறக்காக ஒவ்வொரு நாளும் இரவுகள் பாராம உழைச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க. எல்லார் வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? எத்தனை பேர்த்துக்கு எவ்வளவு நன்மை செஞ்சாலும் இவங்களுக்கு மட்டும் நல்லது நடக்கவே நடக்காதுங்க. கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. சிறந்த தெய்வ பக்தி வாய்ந்தவங்களா இருப்பாங்க. எந்த முடிவெடுத்தாலும் தெளிவோடு தான் செயல்படுவாங்க. இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இவங்க கூட பேசலாமா, அவங்க கூட பேசலாமா, இதனால ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்திலையும் சிந்திச்சுதான் செயல்படுவாங்க. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களேன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி தாங்க நம்ம துலாம் ராசிக்காரங்களும். இவங்களை அழிக்கணும் எதிரிகள் நினைச்சாலும் இவங்க அழிய மாட்டாங்க. இவங்களோட முயற்சியால எப்பவுமே வாழ்க்கையில முன்னேறிக்கிட்டே தாங்க இருப்பாங்க. இவங்களோட எண்ணம் எந்த அளவுக்கு மேல மேல உயர்ந்துகிட்டு போகுதோ அதே மாதிரி இவங்களுடைய வாழ்க்கையும் உயர்ந்துகிட்டே தாங்க போகுது. கீழ் நோக்கி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க.
சூப்பரா இருக்க போகுது இவங்களோட வாழ்க்கை. இவங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாம் அதிகரிக்க போகுது. இவங்க எல்லாருக்கும் ஒரே விதமான அன்பை காட்ட போறாங்க. அதிக புத்திசாலியா இருப்பாங்க, சாமர்த்தியசாலியா இருப்பாங்க, நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பேர் போனவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி திறம்பட அந்த வேலையை செஞ்சு முடிக்க கூடியவங்க தான் நம்மளோட துலாம் ராசிக்காரங்க. இவங்களுக்கு சுயநலனா என்னே தெரியாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு பொதுநலத்தோடு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. மனசாட்சிக்கு புறம்பா எந்த நாள்லயும் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. கள்ளம் கபடம் மனசே இவங்களுக்கு இல்லைங்க. கள்ளம் கபடம்னா ஒண்ணுமே இவங்களுக்கு தெரியாது. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பேசுவாங்க, ஒரே மாதிரி பழகுவாங்க. சொல்ல போனா வெள்ளை உள்ளம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். நல்லது கெட்டது தெரியும், யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியும். இடம் பொருள் ஏவல் அறிஞ்சு செயல்படுவாங்க. உரிவிலகாத அம்பு எப்படி இருக்கோ அந்த மாதிரி தாங்க இவங்களும் குறிக்கோள் தவறாம தான் வாழ்க்கைக்குன்னு ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம சாப்பிடாம அந்த குறிக்கோளுக்காக போராடிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க தான் நம்மளோட துலாம் ராசிக்காரங்க. வாழ்க்கையில எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, தராசு போலதான் செயல்படுவாங்க. எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிடுவாங்க. அதனாலயே என்னமோ இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது அதிக லெவல்ல இருக்கும். இவங்களை சுத்தி ஒரு கூட்டம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குங்க. சமுதாய மாற்றத்திற்காக ஒவ்வொரு நாளும் அறுபாடுபட்டு கொண்டிருக்கிறவங்களா இருப்பாங்க. சமுதாயத்துல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. மரியாதை எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரிதான் காட்டுவாங்க. மதிப்பு மாதிரி குழந்தைங்க நல்லது சொன்னாலும் அதை கேட்டுக்குவாங்க. சின்ன குழந்தை நல்லது சொல்லுது கேட்கக்கூடாது அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நட்புக்காக உயிரை கொடுக்குவாங்க, அதே சமயம் நட்புக்காக உயிரை கூட எடுப்பாங்க. இவங்களோட பாசத்தாலையும் இவங்களுடைய அன்பாலையும் எதிரிகளை கூட நண்பன் ஆக்கக்கூடிய அளவுக்கு இவங்களோட பாசத்துக்கும் அன்புக்கும் திறமை இருக்குதுங்க. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா சித்திரை 3, 4ஆம் பாதம், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்கள். உங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகத்தினால ஏற்படக்கூடிய பொது நன்மைகளையும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய நன்மைகளையும் நம்ம இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்கோம். அனைவரையும் சரிமாற மதித்து எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடிய குணம் கொண்ட துலாம் ராசி அன்பு உள்ளங்களே, உங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இனி நிம்மதிதாங்க. நவ பஞ்சம யோகம் மூலமா நிம்மதிதான். நவ பஞ்சமம், நவனா என்னன்னா 9 கிரகங்கள்ங்க. 9 கிரகங்கள்னால உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் காணாம போக போகுது. 9 கிரகங்களும் உங்கள் வாழ்க்கையில ஒளி ஏத்த வந்துட்டாங்க. கவலைய கொடுத்த கிரகங்கள் நன்மையை மட்டும் அள்ளித்தர போறாங்க. குடும்பத்துல உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. தாயின் உடல்நிலையில இருந்த பிரச்சனையெல்லாம் காணாம போக போகுது. உற்றார் உறவினர்கள், குறிப்பா சொல்ல போனா தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்கள் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள், சுப செலவுகள்லாம் நடக்க போகுது. புதுசா வீடு வாங்க போறீங்க, மனைகள் வாங்க போறீங்க.
சிலர் பொறுத்த வரைக்கும் புதுசா ஒரு வீடு மனக்கட்டி அங்க குடியேறதுக்கான வாய்ப்புகள் அமைய போகுது. ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க. இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தடைகளின்றி நீங்க நினைச்சபடி நடக்க போகுதுங்க. வெளியூர் வெளிநாடு செல்லும் நிலை ஏற்படும். அந்த பயணத்தின் மூலம் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு சாதகமான பலன் நடக்க காத்துட்டு இருக்குது. பொருளாதாரம் படிப்படியா உயரப்போகுது. 4 பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்துகிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில 4 பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு பொருளாதார நிலையில நீங்க உயர போறீங்க. அந்த அளவுக்கு உங்க கையில செல்வாக்கு அதிக அளவுல இருக்க போகுது. உங்க உடல்நிலையை எடுத்துக்கிட்டா சீரம் சிறப்புமா இருக்க போகுது. நோய் நொடிக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. நீங்க வேலை செய்யற இடத்த எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, உங்க கூட வேலை செய்யற சக ஊழியர்கள் உங்கள் கூட அன்பா பாசமா பேசுவாங்க. உங்க முதலாளி உங்களை கூட பிறந்த சகோதர சகோதரியா நினைக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த நவ பஞ்சம யோகம் உங்களுக்கு தந்திருக்குதுங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் லாபம் உங்களுக்கு இரட்டிப்பா கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த போட்டிகள்லாம் குறைஞ்சு உங்களுடைய போட்டிகள்ல நீங்க வெற்றி அடையக்கூடிய காலகட்டமா இந்த நவ பஞ்சம யோகம் உங்கள் வாழ்க்கையில நன்மையை அள்ளி வழங்குதுங்க. அரசியல்வாதிகளை எடுத்துக்கிட்டா உங்களோட செயல்களை நீங்க திட்டமிட்டு செஞ்சீங்கன்னு வச்சுங்க, நிச்சயமா மக்களோட பிரச்சனைகள்ல நீங்க தீர்த்து வைப்பீங்க. அதனால மக்களோட மனசுல நீங்க இடம் பிடிக்க போறீங்க. மக்களோட மனசுல இடம் பிடிச்சாலே போதும், நீங்க உங்க பதவியை தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நீங்க முழு மனதோட நம்ப போறீங்க. பெண்மணிகளை பொறுத்தவரை மன நிம்மதி காண போறீங்க. தெய்வ வழிபாட்டால உங்க குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் அடியோட காணாம போகுது. புதிய சொத்துக்கள் எல்லாம் வாங்க போறீங்க. நீங்க புதுசா ஒரு வேலையை துவங்க போறீங்க. வீட்டுல தான் இருக்கணும், பெண்ணுனா அடுப்பங்கரையில தான் இருக்கணும் அப்படிங்கிற நிலை மாறி நீங்க சுயமா ஒரு தொழில் தொடங்க போறீங்க. இந்த வெளி உலகத்துக்காக நீங்க புதுசு புதுசான ஒரு விஷயங்களை செய்ய போறீங்க. இந்த நாள் வரைக்கும் வெளி உலகத்தை கண்டு பயந்து நீங்க இனிமேல் வெளி உலகம் நம்மை கண்டு பயக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நீங்க உங்க திறமையை வெளி உலகத்துல வெளிப்படுத்த போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை அடியோட காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய மேற்கொள்ள போறீங்க. மாணவ செல்வங்களை பொறுத்தவரை கல்வியில முன்னேற்றம் காணப்பட போகுது. இதெல்லாம் படிக்காத இந்த குழந்தையெல்லாம் அப்படின்னு ஒதுக்கி வச்ச குழந்தை கூட தேர்வுல முதல் மதிப்பெண் பெற்று உங்களுடைய பேரையும் புகழையும் காப்பாத்த போறாங்க. படிப்பு மட்டும் கிடையாதுங்க, அவங்களுடைய தனி திறமைகள். தேர்வு மட்டும் வாழ்க்கை இல்லைங்க. கேம்ஸு, ஓவியம், பாடல் எழுதுவது, வாசிப்பது, கராத்தே, எத்தனை கேம்ஸ் இருக்கு, அத்தனையிலையும் உங்களுடைய திறமைகளை ஏதாவது ஒரு விஷயத்துல இருந்தாவே போதும், அந்த குழந்தை முன்னேறிடும். படிச்சு மார்க் எடுத்து மட்டும் குழந்தை முன்னேறுங்கிறது கிடையாதுங்க. நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. உங்களுடைய நட்பு உங்க வாழ்க்கையவே தழகிலா மாத்துங்க.
சொல்ல போனா உங்க வீட்டுக்கு ஒரு உறவு வரப்போகுது. அது திருமணமான புதிய ஒரு உங்க மனைவியா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், உங்களை விட்டு பிரிஞ்சு செஞ்ச உங்க அப்பா அம்மாவா இருக்கலாம். அந்த புதிய நபரோட வருகையால உங்க வாழ்க்கையில சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுது. உங்களுடைய கவலைகள் கண்ணீர் எல்லாம் காணாம போக போகுது. இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில வெளிச்சம் வரப்போகுது, சந்தோஷம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே தடைகளின்றி நீங்க நினைச்சபடி நடக்க போகுது. அது எந்த விஷயமா வேணாலும் இருக்கலாம். ஒரு திருமண விஷயம் எடுத்துட்டீங்கன்னா சில பல தடைகள்னால அந்த விஷயம் பல நாளா நின்று போயிருக்கும், நிச்சயம் வரைக்கும் வந்திருக்கும், கல்யாணம் மட்டும் நடந்திருக்காது. இந்த மாதிரி வீடு கட்டுறது அதே மாதிரிதான். வீடு கட்டுறதுக்கு எல்லாம் அஸ்திவாரமெல்லாம் போட்டுருவீங்க, சில பல தடைகள்னால நின்று வீடு கட்டுறதே நின்றுக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் அடியோடு நீங்கி தடைப்பட்ட அனைத்து விஷயங்களுமே தங்கு தடையின்றி நீங்க நினைச்சபடி சிறப்பா நடக்க போகுதுங்க. அடுத்ததாக சித்திரை 3, 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்க முயற்சிக்கேத்த பலன் கிடைக்க போகுது. தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தடைகளின்றி நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்க போகுது. தெய்வ சன்னிதானத்துக்கு போய் வந்தீங்கன்னு வச்சுங்க, உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது இரட்டிப்பா நடக்குங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்கவங்களுக்கு பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை அடியோடு காணாம போக போகுது. தனியார் துறையா இருந்தாலும் சரி, அரசு துறையா இருந்தாலும் சரி, நீங்க எந்த துறையில வேலை செஞ்சீங்கனாலும் உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏத்த அளவுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. நீங்க வேலை செய்யற இடத்துல இருந்த சக ஊழியர்கள் உங்களுடைய உண்மையான உழைப்பையும் உண்மையான அன்பையும் புரிஞ்சுக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. கை நிறையா உங்க கையில பணம் விளையாட போகுது. 4 பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்துட்டு இருந்த உங்க வாழ்க்கையில 4 பேருக்கு கடன் கொடுக்கற அளவுக்கு பணங்காசு உங்க கையில விளையாட போகுது. வியாபாரம் எடுத்துக்கிட்டா உங்க கையில லாபம் மட்டும்தாங்க, நட்டுங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது. போட்டிகள் எல்லாம் குறைய போகுது. நீங்க சின்ன பொட்டி கடை வச்சிருந்தீங்கனாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே வச்சிருந்தீங்கனாலும் சரி, உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் தாங்க. ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சிருந்தீங்கன்னு வச்சுங்க, நீங்க தான் கோடீஸ்வரன். அந்த அளவுக்கு ஷேர் மார்க்கெட் உங்களை இந்த நவபஞ்சம யோகம் மூலமா தூக்கி விட போகுது. வீடு கட்டணும்னு முடிவு பண்ணிருந்தீங்க, நிச்சயமா இந்த காலத்துல கட்டுங்க. தடைப்படாம அந்த விஷயம் அப்படிங்கிறது சக்சஸ்ஃபுல்லா மாறிடும். குடும்பத்துல தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் சுப நிகழ்ச்சிகள், சுப செலவுகள் எல்லாம் நடக்க போகுதுங்க.
நீங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்கணுமா? உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வேண்டிக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமே இரட்டிப்பா நடக்குங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்பதை உண்மையாகவும் நேர்மையாகவும் உழைத்து வாழ முடியும் என்பதை ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையோட குறிக்கோளா வச்சிருக்கீங்க. அதனால தாங்க நீங்க இவ்வளோ கஷ்டத்திலையும் இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா சுவாதி. உங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் என்ன விதமான பலனை அள்ளித்தருதுன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக சொல்ல போனா திருமணம் தாங்க. 30 வயசு ஆயிடுச்சு, திருமணமே ஆகல, எனக்கு ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களா, இப்படியே வாழ்க்கை போயிருமா அப்படின்னு கஷ்டப்பட்ட உங்களுடைய வாழ்க்கைக்கு வாழ்க்கை துணை கிடைக்க வந்துட்டாங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது, பொருளாதாரம் முன்னேற போகுது, உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்க போகுது, கையில செல்வாக்கு நிலைக்க போகுது, நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே தடைகளின்றி நடக்க போகுது, ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ போறீங்க, மருத்துவ செலவு குறைய போகுது, கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை குறைய போகுது, குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமும் நிலைக்க போகுது. தெய்வ வழிபாட்டின் மூலம் உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது இரு மடங்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய குலதெய்வ ஆலயத்துக்கு சென்று வந்தீங்கன்னா போதும், உங்க வாழ்க்கையில கெட்டதுங்கிற பேச்சுக்கு இடமே இருக்காது, நல்லது மட்டும்தாங்க நடக்கும். அடுத்ததாக விசாகம் 1, 2, 3ஆம் பாதம். உங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் என்ன விதமான பலன்களை அள்ளித்தருதுன்னு பார்த்தீங்கன்னா, மதிப்பும் மரியாதையும் உங்களுடைய வாழ்க்கையில் உயரப்போகிறது. உங்களையெல்லாம் ஒரு மனுஷனான்னு சொன்ன உங்க சொந்த பந்தங்கள் உங்க மேல அந்த அளவுக்கு அன்பையும் அக்கறையும் காட்ட போறாங்க. உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்காத உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினர்களும் உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்க போறாங்க. உங்களை பத்தி உங்க குடும்பத்தார் ஒவ்வொருத்தவங்களும் உண்மையா புரிஞ்சுக்க போறாங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே அடியோட காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. தடைப்பட்ட அனைத்து விஷயங்களுமே தங்கு தடையின்றி நீங்க நினைச்சபடி நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில மென்மேலும் நல்லதெல்லாம் நடக்கணுமா? இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பெருமாள் ஆலயத்திற்கு போயிட்டு பெருமாளை மனதார வேண்டிக்கிட்டு வாங்க. ஓம் பெருமாளே போற்றி.